robo shankar வந்து பார்த்திங்கன்னா, நான் சென்னையில் தான் ஒரு நிகழ்ச்சியில் அவரை பார்த்தேன். பார்த்துட்டு அன்றைக்கி தான் சந்திக்கிறேன். ஆனால் ஏதோ ரொம்ப நாள் பழகின மாதிரியே ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்போ தான் சொன்னார், இந்த மாதிரி வந்து நான் சென்னைக்கு வந்திருக்கேன் புதுசாக, எனக்கு இந்த லட்சுமி சுருதியில் நான் அவங்க கட்சியில் நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும், நீங்கள் சொல்லி விடுங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா, நம்ம லட்சுமண் சாருடைய அண்ணன் ராமன் அவருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து மதுரையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காப்புல, அவர் பேர் வந்து சங்கர், அவர் வந்து உடம்புல வந்து இந்த சில்வர் பெயிண்ட் போட்டு அந்த ஜஸ்ட்லாம் ஆட்டுவார், நல்லாயிருக்கும், ஒரு வித்தியாசமான ப்ரோக்ராமு, நீங்கள் ஒரு வாட்டி அவர் வந்து நீங்கள் உங்கள் கச்சேரியில் அவர் வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணிட்டாரு, கண்டிப்பாக நான் நாளைக்கு காமராஜர் அரங்கத்தில் காவல்துறை அவங்க தான் பண்ணுறாங்க, நீங்கள் வர சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஆனால் லட்சுமண சூரியனில் பார்த்தீங்கன்னா ரிஹர்சல் இல்லாமல் எந்த மேடையில் ஏற்ற மாட்டாங்க. அது மிமிக்ரியாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் அவங்க வந்து மேடையில் ஏற்றுவாங்க. ஆனால் நான் ஒரு வார்த்தை சொன்னதால் எதுவுமே இல்லாத சரி வர சொல்லுங்கன்னா, அதே மாதிரி அவர் போய் அந்த அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நல்ல அருமையான அவருக்கு ஒரு நல்ல பேர். அதிலிருந்து லட்சுமண சுருதி robo shankar இல்லாத கச்சேரியே கிடையாது. எல்லா ப்ரோக்ராம்லேயும் அவர் இருப்பார். நம்ம இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அவர் வந்து அவர் திறமையை அவர் வளர்த்துக்கிட்டார். அதை டான்ஸ் ஆடுவார், மிமிக்ரி பண்ணுவார், பாட்டு பாடுவார், என்ன ஆனால் வந்து எல்லாருமே ஆர்வமாக இருப்பார். இவங்க எப்படி பண்ணுறாங்க, அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்த நாள் அதே மாதிரி இது பண்ணுவார். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திறமைசாலி. அவர் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா எப்பவுமே கலகலகலன்னு தான் இருக்கும், ஜாலியாக இருப்பார். இப்போ கூட நாங்கள் இலங்கைக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் வந்து அனுமதினோடனே சரி ஏற்கனவே அவருக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது, சரி அந்த மாதிரி தான் வந்துடுவார், நல்லா மறுபடியும் வந்துடுவார், எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி இருந்தோடனே அது என்ன சொல்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவருடைய புகழ் என்றைக்குமே இருக்கும். அவருடைய இது அவர் நம்மக்கிட்ட இல்லை இருந்தாலும் அவரை பற்றி நம்ம பேசிகிட்டே இருப்போம். அவர் வந்து எப்பவுமே நம்மளோட தான் இருப்பார்.
அது கடைசியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 சின்ன படங்கள் வந்தது. அது கூட அவர் நடிக்கல, எதுவும் பண்ணல, எதிர்பார்க்கல. ஆனால் வந்து வந்து அந்த படத்துக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்து ஃபன் பண்ணி வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு போகக்கூடிய ஊக்குவிக்கிற ஒரு நடிகர். இப்போ அவர் இல்லை அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய இழப்பு தான், நம்ம எல்லாருக்குமே பெரிய இழப்பு.
ரொம்ப இழப்பு.
அவர் சொன்ன மாதிரி அவர் நிறைய பேருக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்தவர். அவர் எங்கே போனாலும் அப்படியே கலகலன்னு இருப்பார். அந்த இடம் வந்து அது வந்து இது பண்ணி விடுவார். அந்த இடம் எந்த இடத்துக்கு போனாலும் அது சினிமாவாக இருக்கட்டும், சின்னத்தையாக இருக்கட்டும், நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அவர் இருக்க இடத்துல அது வேறு லெவலில் கொண்டு வந்துடுவார். எல்லோரும் சந்தோஷப்படுத்துவார். அவர்லாம் நான் வந்து கவலைப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. எப்பவுமே எதை பற்றி கவலைப்பட மாட்டேன், ஜாலியாக கலகலகலன்னு தான் இருப்பார்.